ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கரப்பாம்பூச்சியை எப்படி ஈஸியாக வீட்டிலேருந்து வெளியேற்றலாம், அதற்கான டிப்ஸை பார்க்கலாம் வாங்க. முதல் டிப்ஸ் என்னென்னா, கரப்பாம்பூச்சிகளை கட்டுப்படுத்த வீட்டை முதலில் சுத்தமாக வைப்பதும், உணவுப் பொருட்களை முறையாக பாதுகாத்து வைப்பதும், வீட்டில் இருக்கும் விரிசல்களை சரி செய்வதும், துவாரங்கள் ஓட்டைகள் இருந்தால் அடைப்பதும் ரொம்ப முக்கியமானதுங்க. சமையலறை கவுண்டர் டாப்புகளை தினமும் துடைப்பதும், குப்பைகளை தவறாமல் அப்புறப்படுத்துவதும், அழுக்கடைந்த பாத்திரங்களை இரவில் போட்டு வைக்காமல் சுத்தம் செய்வதும், உணவுப் பொருட்களை இறுக்கமாக மூடி வைப்பதும், கரப்பாம்பூச்சிகள் நுழையக்கூடிய விரிசல்கள் மற்றும் துளைகளை அடைத்து வைப்பதும் கரப்பாம்பூச்சி வராமல் தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, வேப்ப எண்ணெய் கரப்பான்களை விரட்டக்கூடிய ஒரு முக்கிய காரணியாக செயல்படுதுங்க. வேப்ப எண்ணெயை தண்ணீரில் கலந்து பூச்சி இருக்கும் இடங்களில் தெளித்து விடலாம். அல்லது வேப்ப இலைகளையோ குச்சிகளையோ தூவி கரப்பான்களை அந்த இடத்தை விட்டு ஓட விடலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, பேக்கிங் சோடா மற்றும் சர்க்கரை இரண்டையும் கரப்பாம்பூச்சி வரும் இடங்களில் தூவி விடவும். கரப்பாம்பூச்சி சர்க்கரையின் வாடையை விரும்பி வரும் என்றாலும் பேக்கிங் சோடா அதனை கொல்ல செய்யும். தினமும் இரவில் இதனை செய்வதன் மூலமாக நல்ல பலன் தருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, கரப்பாம்பூச்சிகளை விரட்டுறதுக்கு பிரிஞ்சி இலையும் ரொம்ப பயன்படுதுங்க. இந்த இலைகளின் வாசனை நமக்கு நறுமணமாக இருக்கலாம். ஆனால் கரப்பாம்பூச்சிக்கு இந்த வாடை ஆகாது. கரப்பாம்பூச்சியை விரட்ட பிரிஞ்சி இலையை நசுக்கி இடித்து அதை அலமாரியில் கரப்பாம்பூச்சி நடமாடும் இடங்களில் வச்சா கரப்பாம்பூச்சி ஓட ஓட விரட்டி விடலாம். அல்லது சிறிது தண்ணீரில் பிரிஞ்சி இலையை சேர்த்து கொதிக்க வைத்து பிறகு ஆற வைத்து அதனை ஸ்ப்ரே செய்வதன் மூலமாகவும் கரப்பாம்பூச்சியை ஈஸியாக துரத்திடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.